விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி தோபித்து அதிகாரம் 4. தோபித்து பெற்ற கைமாறு, தோபித்தின் அறிவுரை. மேதியா நாட்டின் ராகியில் வாழ்ந்து வந்த கபேலிடம் தாம் கொடுத்து வைத்திருந்த பணத்தை தோபித்து அன்று நினைவு கூர்ந்தார். சாக வேண்டும் என்று நான் வேண்டியுள்ளேன். அதற்கு முன் என் மகன் தோபியாவை அழைத்து இப்பணத்தை பற்றி விளக்க வேண்டுமே என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். எனவே அவர் தம் மகன் தோபியாவை அழைக்க அவரும் தந்தையிடம் வந்தார். மகனுக்கு தந்தை பின்வருமாறு அறிவுரை வழங்கினார். என்னை நல்லடக்கம் செய், உன் தாயை மதித்து நட, அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை கைவிடாதே, அவளுக்கு விருப்பமானதை செய், எவ்வகையிலும் அவளது மனத்தை புண்படுத்தாதே. மகனே, நீ அவளது வயிற்றில் இருந்தபோது உன் பொருட்டு அவள் தாங்கிய பல துன்பங்களை நினைத்துப்பார். அவள் இறந்ததும் அவளை என் அருகில் அதே கல்லறையில் அடக்கம் செய். மகனே, உன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரை நினை. பாவம் செய்யவும் அவருடைய கட்டளைகளை மீறவும் ஒரு காலும் விரும்பாதே. உன் வாழ்நாள் முழுவதும் நீதியை கடைபிடி, அநீதியின் வழிகளில் செல்லாதே. ஏனெனில் உண்மையை கடைபிடிப்போர் தங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பர். நீதியை கடைபிடிப்போர் அனைவருக்கும் உன் உடமையிலிருந்து தர்மம் செய். நீ தர்மம் செய்யும் போது முகம் கோணாதே. ஏழை எவரிடமிருந்தும் உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. அதனால் கடவுளும் தம் முகத்தை உன்னிடமிருந்து திருப்பிக் கொள்ள மாட்டார். உனக்குரிய செல்வத்துக்கு ஏற்ப தர்மம் செய். உன்னிடம் மிகுதியாக செல்வம் இருப்பின் மிகுதியாக கொடு. சிறிது செல்வமே இருப்பின் சிறிது கொடு. ஆனால் தர்மம் செய்ய தயங்காதே. இவ்வாறு துன்பத்தின் நாள் வரும்போது நீ உனக்கென பெரும் செல்வம் சேர்த்திருப்பாய். நீ செய்யும் தருமம் உன்னை சாவிலிருந்து விடுவிக்கும், இருள் உலகில் செல்லாதவாறு காப்பாற்றும். தர்மம் செய்வோர் எல்லாருக்கும் அது உன்னத இறைவன் திருமுன் சிறந்த காணிக்கையாகிறது. மகனே, எல்லா வகை தீய நடத்தையிலிருந்தும் உன்னையே காத்துக்கொள். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் மூதாதையரின் வழி மரபிலிருந்து ஒரு பெண்ணை மணந்து கொள். நாம் இறைவாக்கினர்களின் மக்களாயிருப்பதால் உன் தந்தையின் குலத்தைச் சேராத வேற்றின பெண்ணை மணம் செய்யாதே. மகனே, தொன்று தொட்டே நம் மூதாதையராய் விளங்கும் நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரை நினைவில் கொள். அவர்கள் எல்லாரும் தங்கள் உறவின் முறையாரிடமிருந்தே பெண் கொண்டார்கள்.
கடவுளின் ஆசியால் மக்கட்பேறு பெற்றார்கள். அவர்களுடைய வழிமரபினர் இஸ்ரேல் நாட்டை உரிமையாக்கிக் கொள்வார்கள். அதனால் மகனே, உன் உறவின் முறையாரிடம் அன்பு காட்டு. உன் இனத்தவரின் புதல்வர் புதல்வியரான உறவினரிடமிருந்து பெண் கொள்ள மறுப்பதன் மூலம் உன் உள்ளத்தில் செருக்கு கொள்ளாதே. இத்தகைய செருக்கு அழிவையும் பெரும் குழப்பத்தையும் உருவாக்கும். சோம்பல் சீர்கேட்டையும் கடும் வறுமையையும் உண்டாக்கும். சோம்பலே பஞ்சத்திற்கு காரணம். வேலை செய்வோர் அனைவருக்கும் கூலியை உடனே கொடுத்துவிடு. இரவு முழுவதும் அதை உன்னோடு வைத்திராதே. நீ கடவுளுக்கு ஊழியம் புரிந்தால் உனக்கு கைமாறு கிடைக்கும். மகனே, நீ செய்வது அனைத்திலும் கவனமாயிரு. நீ பெற்ற பயிற்சிக்கு ஏற்றவாறு நல்லொழுக்கம் உடையவனாயிரு. உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே. அளவு மீறி மது அருந்தாதே. குடி போதை பழக்கத்துக்கு ஆளாகாதே. உன் உணவில் ஒரு பகுதியை பசித்திருப்போருக்கு கொடு. உன் உடையில் ஒரு பங்கை ஆடையற்றிருப்போருக்கு வழங்கு. தேவைக்கு மேல் உன்னிடம் உள்ளதையெல்லாம் தர்மம் செய்துவிடு. தர்மம் கொடுப்பதற்கு முகம் கோணாதே. உன் உணவை நீதிமான்களின் கல்லறையில் வைத்து பரிமாறு. பாவிகளுடன் அதை பங்கிட்டுக் கொள்ளாதே. ஞானிகளிடம் அறிவுரை கேள். பயன் தரும் அறிவுரை எதையும் உதறி தள்ளாதே. எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று. உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடையவும் அவரிடம் மன்றாடு. ஏனெனில் வேற்றினத்தார் எவருக்கும் அறிவுரை கிடையாது. ஆண்டவர் நல்ல அறிவுரை வழங்குகிறார். ஆண்டவர் விரும்பினால் மனிதரை பாதாளம் வரை தாழ்த்துகிறார். மகனே, இப்பொழுது இக்கட்டளைகளை நினைவில் கொள். அவை உன் உள்ளத்தினின்று நீங்காதிருக்கட்டும். இப்பொழுது மகனே, உன்னிடம் ஒன்று சொல்வேன். மேதியா நாட்டு ராகியில் உள்ள கப்ரியின் மகன் கபேலிடம் 400 கிலோ வெள்ளியை கொடுத்துள்ளேன். மகனே, நாம் ஏழையாகிவிட்டோம் என அஞ்சாதே. நீ கடவுளுக்கு அஞ்சி பாவத்தையெல்லாம் தவிர்த்து உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்தால் நீ பெரும் செல்வனாவாய். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.